சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஐந்து மாதங்களே உள்ள நிலையில் கூட்டணி குறித்து தேமுதிகவின் நிலைப்பாடு தமிழக அரசியலில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக, திமுக என இருவரும் மாறி மாறி தேமுதிகவை கூட்டணிக்கு அழைப்பதாக கூறப்படும் நிலையில் இதன் பின்னணி என்னவாக உள்ளது? தேமுதிகவின் டிமாண்ட் என்ன? திமுக தேமுதிகவுக்கு எத்தனை சீட்டுகள் தர தயாராக உள்ளது என்பது குறித்து பார்க்கலாம். தேமுதிக எந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்கும் என்பதை ஜனவரியில் நடைபெறவுள்ள தேமுதிக மாநாட்டில் பிரேமலதா விஜயகாந்த் அறிவிக்க உள்ளார். அவர் இம்முறை கூடுதல் தொகுதிகளில் போட்டியிட ஆர்வம் காட்டுவதாக தெரிகிறது. வாக்கு சதவீதம் குறைவாக இருந்தாலும் பூத் கமிட்டி மற்றும் கட்சி கட்டமைப்பை சிறப்பாக செயல்படுத்தும் அனுபவம் தேமுதிகவுக்கு அதிகம் உள்ளது. விஜய் அரசியலுக்கு வந்திருப்பதால் வெற்றி தோல்விக்கான வாக்கு வித்தியாசம் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே சிறிய கட்சிகளின் ஆதரவை இரு பெரிய கட்சிகளும் இழக்க விரும்பவில்லை. தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டுவர அதிமுக தரப்பில் K C Veeramani, R B Udhayakumar போன்ற முக்கிய நிர்வாகிகள் பிரேமலதா விஜயகாந்தை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். அதிமுகவிடம் தேமுதிக இருபது சட்டசபை தொகுதிகள் மற்றும் இரண்டு ராஜ்யசபா சீட் வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளது. இதை கேட்டு எடப்பாடி பழனிசாமி சற்று யோசனையில் உள்ளதாக தெரிகிறது. ஏனென்றால் பாஜக மற்றும் பாமகவுக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்க வேண்டிய நிலை ஏற்படும். மறுபக்கம் திமுக தரப்பில் எட்டு முதல் ஒன்பது சட்டசபை தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட் உறுதியாக ஒதுக்கப்படலாம் என்று பதிலளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பிரேமலதா விஜயகாந்த் யாருடன் கூட்டணி அமைப்பார் என்பது ஜனவரியில்தான் தெரியவரும். இதனிடையே இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் சிறிய கட்சிகள் கூட மிகப்பெரிய கேம் சேஞ்சராக மாறும் என அரசியல் விமர்சகர்கள் கூறி வருவது குறிப்பிடத்தக்கது.